வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தினம் 5 கணக்குகள் அப்படின்னு ஒரு சீரியஸ் ஸ்டார்ட் பண்ணி தினந்தோறும் 5 previous year TNPSC questions maths சம்ஸை பார்த்துட்டு வந்தோம். கொஞ்ச நாளாக தொடர முடியல, இனிமேல் எப்பவும் போல் டெய்லி கண்டினியூ பண்ணலாம். ஓகேங்களா? இன்றைக்கான 5 கேள்விகளை பார்ப்போம். முதல் கேள்வி, அமெரிக்காவின் பிரபலமான தங்க நுழைவாயில் பாலம் 6480 அடி நீளமும் 756 அடி உயரம் கொண்ட கோபுரங்களை கொண்டது. ஓகேங்களா? அமெரிக்காவில் ஒரு பிரபலமான தங்க நுழைவாயில் ஒன்று இருக்குது. ஓகேங்களா? அதோட நீளம் பார்த்தோன்னா 6480 அடி, ஹைட்டு பார்த்தோன்னா உயரம் பார்த்தோன்னா 756 அடி. ஓகேங்களா? அதை ஒரு கண்காட்சியில், ஓகேங்களா, அந்த கேட், ஓகேங்களா, அந்த நுழைவாயில ஒரு எக்ஸிபிஷனில் எடுத்துகிட்டு போய் வைக்கிறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி செஞ்சு ஒரு எக்ஸிபிஷனில் மக்கள் பார்வைக்கு வைக்கிறாங்க. ஓகேங்களா? ஒரு கண்காட்சியில் பயன்படுத்தப்பட்ட அதன் மாதிரி பாலத்தின் நீளம் 60 அடி எனில் அப்பாலத்தின் உயரத்தின் அளவு அடியில் காண்க. ஓகேங்களா? அதே மாதிரி கண்காட்சியில் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த கேட்டு மாதிரி 6480 அடி நீளம் இருக்கிற அந்த கேட்டை வந்து 60 அடி நீளத்தில் அவங்க செஞ்சு வச்சுருக்கிறாங்க. எக்ஸிபிஷனில் சின்னதாக அவங்க செஞ்சு வச்சுருக்கிறாங்க. அப்படி 6480 அடி நீளமுள்ள அந்த கேட்டை வந்து 60 அடி நீளத்தில் செஞ்சு வச்சுருந்தா ஹைட்டு 756 அடியை எந்த அளவில் செஞ்சு வச்சுருப்பாங்க? ஓகேங்களா? அகலம் வந்து 6480 அடி. ஓகேங்களா? அவ்வளோ பெருசாக அவங்க ஒரு ரேஷியோவில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா 60 அடியாக சின்னதாக செஞ்சு வச்சுருக்காங்க. அப்போ 756 அடி உயரத்தை வந்து எந்த அளவில் அவங்க செஞ்சு வச்சுருப்பாங்க? அந்த எக்ஸிபிஷனில் இருக்கிற அந்த கேட்டோட நீளம் 60 அடின்னு சொல்லிட்டாங்க. அப்போ உயரம் எத்தனை அடியாக இருக்கும்? ஓகேங்களா? அதுதான் கேள்வி. ஓகேங்களா? இங்கிலீஷில் பார்த்தோன்னா, இந்த America's famous Golden Gate Bridge is 6480 feet long with 756 feet tall tower. ஓகேங்களா? A model of the bridge is exhibited in a fair is 60 feet long and what is the feet of tall towers? ஓகேங்களா? அந்த மாதிரி எக்ஸிபிஷனில் வச்சுருக்கிற அந்த மாதிரியோட உயரம் எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொஷின் ஏதோ குழப்புற மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்ப எளிமையான ஒரு கணக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு நீளம் உயரம் எடுத்துப்போம். ஓகேங்களா? நீளம்னா இங்கே லாங், அதே மாதிரி ஹைட்டு. ஓகேங்களா? டால்னா ஹைட். நீளம் எவ்வளோ? 6480 அடி. உயரம் எவ்வளோ? 756 அடி. இது வந்து ஒரிஜினல். ஓகேங்களா? அதே மாதிரி எக்ஸிபிஷனில் ஒரு மாடல் செஞ்சு வைக்கிறாங்க. ஓகேங்களா? அதோட நீளம் பார்த்தோன்னா 60 அடி, உயரம் எவ்வளோவா இருக்கும்? இதுதான் கேள்வி. ஓகேங்களா? அப்போது 6480 அடி நீளம் இருக்கிற அந்த எக்ஸிபிஷன் கேட்டை வந்து 60 அடியில் செஞ்சு வச்சா 756 அடி இருக்கிற அந்த உயரத்தை வந்து எத்தனை அடியில் செஞ்சு வச்சுருப்பாங்க? ஓகேங்களா? அதோட உயரம் எவ்வளோ இருக்கும்? அதுதான் கேள்வி. ஓகேங்களா? இதை எப்படி நம்ம ஈஸியாக போடலாம்னா, இந்த 6480 வந்து 60ன்னு சொன்னால் 6480 அடியை 60 அடியில் செஞ்சு வச்சுருக்காங்க. அப்போ 756 அடியை எவ்வளோ செஞ்சு வச்சுருப்பாங்க? இதை நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கணும், ஏன்னா தெரியாது நமக்கு எவ்வளோ உயரத்தில் செஞ்சு வச்சுருக்காங்கன்னு. இப்போ ஒன்றுமே இல்லை, அப்படியே கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்கள். 6480 இன்ட்டு எக்ஸ் ஈக்குவல் டு 756 இன்ட்டு 60. இதில் ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாங்களா? 6ஆல் அடித்தோன்னா 10 6 60, பேலன்ஸ் 4 48, 6 6 36 7 8 6 48. ஓகேங்களா? 108. திரும்ப 108 756. அடிக்க முடியலன்னா சின்ன நம்பருக்கு போயிடலாம். ஓகேங்களா? ரெண்டாவது வாய்ப்பாட்டில் அடிப்போம். 5 2 10, 4 2 8. இதை அடித்தோன்னா 3 2 6, பேலன்ஸ் 1 15 ஆகிடும். 7 2 14, பேலன்ஸ் 1 8 2 16. அப்போ இங்கே 54 இருக்குது, இங்கே 378 இருக்குது. மீண்டும் இதை அடிக்கலாம். ரெண்டாவது வாய்ப்பாட்டிலே அடிப்போம். 27 2 54, 378 அடித்தோன்னா 18 2 36, பேலன்ஸ் 1 9 2 18. மேலே 27, கீழே 189. இதை மூணாவது வாய்ப்பாட்டில் அடிக்கலாங்களா? 6 3 18, 3 3 9. 27 அடிச்சோன்னா 9 3 27. இப்போது 9 63 இருக்குது. அப்போ ஓர் 9 9, 7 9 63. அப்போது 6480 இன்ட்டு எக்ஸ். ஓகேங்களா? இங்கே எக்ஸ் வரணும், ஏன்னா 6480 இன்ட்டு எக்ஸ். ஓகேங்களா? இந்த எக்ஸு கூட பெருக்கிறோம். அப்போது எக்ஸோட வேல்யூ என்ன வரும்னு பார்த்தோன்னா எக்ஸ் ஈக்குவல் டு 7. அப்போது 7 அடி. அப்போது உயரம் எவ்வளோ அடியில் இருக்குன்னா ஆப்ஷன் சி 7 அடி. 6480 அடி இருக்கிற நீளத்தை அவங்க 60 அடியில் மாடல் செஞ்சு வச்சுருக்காங்கன்னா அதோட உயரம் எவ்வளோவா இருக்குன்னு பார்த்தோன்னா 7 அடியாக இருக்கும். ஓகேங்களா? அடிக்க மட்டும் கரெக்டாக போட்டு கிராஸ் மல்டிப்ளையில் போட்டு அடித்தோன்னா நம்ம ஈஸியாக இந்த கேள்விக்கான ஆன்சரை கண்டுபிடிச்சிடலாம். அடுத்த கேள்வி பாருங்கள். இது பார்க்குறதுக்கு எளிமையாக இருக்கும், ஆனால் கொஷினில் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்குது. பாருங்க, 12 உழவர்கள் ஒரு வேலையை 49 நாட்களில் உழுவர். 21 உழவர்கள் அவ்வயலை உழுதால் எத்தனை வேலை நாட்கள் குறையும்? If 12 farmers can plough a field in 49 days, then find the number of days reduced if 21 farmers plough the same field. ஓகேங்களா? 12 உழவர்கள், இது ஃபார்முலா என்னன்னா M1D1H1. ஓகேங்களா? M1D1H1 equal to M2D2H2. Suppose work கொடுத்துருந்தாங்கன்னா, வேலையை பற்றி ஏதாச்சும் கொடுத்துருந்தாங்கன்னா, ஓகேங்களா, ஒர்க் டன் பற்றி ஏதாச்சும் கொடுத்துருந்தா கீழே டபிள்யூ வரும். ஓகேங்களா? W1 W2. ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா வெறும் உழவர்கள். ஓகேங்களா? மென்ஸ் அல்லது மெம்பர்ஸ், நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? எம் கொடுத்துருக்காங்க, அடுத்ததாக நாட்கள் கொடுத்துருக்காங்க, டேஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம கொஷினில் என்ன இருக்குன்னு பார்த்தோன்னா எம்டி மட்டும்தான் இருக்குது. ஓகேங்களா? M1 D1 equal to M2 D2. பாருங்கள், 12 உழவர்கள் எத்தனை நாட்களில் உழுது முடிக்கிறாங்கன்னா 49 நாட்களில். அதுவே M2 21 உழவர்கள் எத்தனை நாட்களில் உழுது முடிப்பாங்க? இந்த D2 தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இதை அழிக்கலாங்களா? ஏழாவது வாய்ப்பாட்டில் அடிச்சுன்னா 3 7 21, 7 7 29, ஓர் 3 3, 4 3 12. அப்போ ஆன்சர் என்ன? 4 இன்ட்டு 7. அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன வரும்? 28. ஓகேங்களா? அப்படியே ஆப்ஷனில் இருக்கும். போனதும் ஆப்ஷன் ஏ 28 அப்படின்னு போயிட்டு ஆன்சரை போட்டுறக்கூடாது. கொஷினை நல்லா படிக்கணும்.
கொஸ்டின் நல்லா படிங்க. அவ்வயலை 21 உழவர்கள் அவ்வயலை உழுதால் எத்தனை வேலை நாட்கள் குறையும்? ஓகேங்களா, 28 நாட்களில் முடிப்பாங்க. பட் அவங்க இனிஷியலாக எத்தனை நாளில் செஞ்சுருக்காங்கன்னா அந்த வேலையை 49 நாட்களில் செஞ்சுருக்காங்க. கொஷினில் என்ன கேட்டிருக்காங்கன்னா 21 உழவர்கள் அவ்வயலை உழுதால் எத்தனை வேலை நாட்கள் குறையும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்களுக்கு ஆன்சர் இங்கே 28ன்னு வந்தோடனே ஃபஸ்ட் ஆப்ஷன் ஏ கரெக்டுன்னு போட்டுருக்கூடாது. கொஷினை நல்லா படிக்கணும். எத்தனை வேலை நாட்கள் குறையும்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு 12 உழவர்கள் 49 நாட்களில் ஒரு அந்த வயலை உழுவுறாங்கன்னா அடுத்ததா ஓகேங்களா 21 உழவர்கள் ஆகுறாங்க. ஓகேங்களா, கிட்டத்தட்ட ஒரு 9 உழவர்கள் அதிகமாக்குறாங்க. அப்படி அதிகமாக்கினா 28 நாளில் அந்த வேலை முடியுது. ஓகேங்களா, அப்போ 49 நாளில் முடிகிற வேலை 28 நாளில் முடிந்தால் எத்தனை வேலை நாட்கள் குறையும்? 9ல் 8 போனால் 1, 4ல் 2 போனால் 2. ஓகேங்களா, அப்போ எத்தனை வேலை நாட்கள் குறையும்னா 21 வேலை நாட்கள் குறையும். ஓகேங்களா, நமக்கு ஆன்சர் 28 வந்ததும் ஆப்ஷனில் 28 இருக்குன்னு போட்டுருக்கூடாது. கொஸ்டினை ஒரு டைம் படிக்கணும். ஓகேங்களா, அடுத்ததாக இரண்டு அடுத்தடுத்த ஒற்றைப்படை எண்களின் கூடுதல் 200 எனில் அவ்வெண்களை காண்க. ரொம்ப எளிமையான ஒரு கேள்வி. Find two consecutive odd number whose sum is 200. ஓகேங்களா, ரெண்டு அடுத்தடுத்த ஒற்றைப்படை எண். ஓகேங்களா, ஒற்றைப்படை எண்ணா 1 3 5 7 9 11. ஓகேங்களா, இந்த மாதிரி இருக்கிறது ஒற்றைப்படை எண். இதில் அடுத்தடுத்த ரெண்டு ஒற்றைப்படை எண்ணோட கூடுதல் வந்து 200 இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், 91 109 கூட்டினா 200. ஆனால் 91க்கு அடுத்ததாக வர ஒற்றைப்படை எண் என்னென்னா 91 93 தான் வரும். ஓகேங்களா, 93 95 97 99 101 103 இப்படி தான் போகும் ஒற்றைப்படை எண். அப்போது இந்த ஆப்ஷன் இல்லை. அடுத்த ஆப்ஷன் பாருங்கள், 97 அதுக்கு அடுத்ததாக 99 தான் வரணும். ஆனால் இங்கே 103ன்னு இருக்குது. அப்போ இந்த ஆப்ஷன் இல்லை. இந்த ஆப்ஷன் பாருங்கள், 95 105, 95க்கு அடுத்து என்ன வரணும்? 97 வரணும். இதுவும் இல்லை. ஆப்ஷன் சி பாருங்கள், 99க்கு அடுத்ததாக ஒற்றைப்படை எண் என்ன வரணும்னா 101. இப்போது 99ஐயும் 101ஐயும் கூட்டினோன்னா 9 1 10 10 200. அப்போ அவங்க கேட்டிருக்கிற கேள்விக்கான விடை இதுதான். ஓகேங்களா, இரண்டு அடுத்தடுத்த ஒற்றைப்படை எண்களோட கூடுதல் 200னா அந்த எண்கள் என்னென்னா 99 101. ஓகேங்களா, ரொம்ப எளிமையான ஒரு கேள்வி. அடுத்ததாக find the difference between 7th term and 6th term in the Fibonacci sequences. ஓகேங்களா, ஃபிபோனசி தொடரில் 7வது மற்றும் 6வது உறுப்புகளுக்கு இடையேயான வித்தியாசம். ஓகேங்களா, ஃபஸ்ட்டு ஃபிபோனசி சீரியஸ்னால் என்னன்னு தெரியணும். ஓகேங்களா, ஃபிபோனசி சீரியஸ் 0வில் ஸ்டார்ட் ஆகும். அடுத்ததாக 0 கூட 1 கூட்டணும். ஓகேங்களா, 1 கூட்டினா என்ன வரும்? 1. அடுத்ததாக 1 கூட 1 கூட்டினா திரும்பவும் 1. ஓகேங்களா, அடுத்ததாக இந்த நம்பரையும் இந்த நம்பரையும், ஓகேங்களா, இதையும் இதையும் கூட்டினா 2, 2 ரெண்டையும் ஒன்றையும் கூட்டினா பக்கத்து பக்கத்து நம்பரை கூட்டணும், வேறு ஒன்றுமே இல்லை. ரெண்டையும் ஒன்றையும் கூட்டினா 3. இப்போ 3ஐயும் ரெண்டையும் கூட்டினா 5, 5ஐயும் 3ஐயும் கூட்டினா 8, 8ஐயும் 5ஐயும் கூட்டினா 13, 13ஐயும் 8ஐயும் கூட்டினா 21. இப்படி நீண்டுக்கிட்டே போகும். இதுதான் ஃபிபோனசி சீரியஸ். ஓகேங்களா, இப்போ இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா 7வது உறுப்பு ஓகேங்களா? ஏழாவது மற்றும் ஆறாவது உறுப்புகளுக்கு இடையேயான வித்தியாசம். வித்தியாசம்னா ஏழாவது உறுப்புலேருந்து நம்ம ஆறாவது உறுப்பு கழிச்சோன்னா என்ன வேல்யூ வருதோ அதுதான் ஆன்சர். பாருங்கள், இது ஃபஸ்ட்டு டேர்ம், ஓகேங்களா? Second, third, fourth, fifth, sixth, seventh. ஓகேங்களா? அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? சிக்ஸ்த்துலேருந்து, ஓகேங்களா, ஏழாவது உறுப்புலேருந்து ஆறாவது உறுப்பை கழிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ 8ல், ஓகேங்களா, ஏழாவது உறுப்பு என்ன 8, ஆறாவது உறுப்பு என்ன 5. ஓகேங்களா? இப்போது 8லேருந்து 5 கழிச்சிட்டோன்னா ஆன்சர் 3, ஆப்ஷன் ஏ 3. ஆனால் இது சரியான விடை இல்லை. ஓகேங்களா? நிறைய பேர் இப்படி தான் நினச்சிட்டு இருப்போம். ஃபிபோனச்சி சீரீஸ் 0ல் ஸ்டார்ட் ஆகுது ஃபஸ்ட்டு டேர்ம் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அது கிடையாது. ஓகேங்களா? ஜீரோத்து டேர்ம் தான் 0. ஓகேங்களா? ஃபிபோனச்சி சீரியஸை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு டேர்ம் 1 தான். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு டேர்ம் என்னென்னா 1, இது ஜீரோத்து டேர்ம். ஓகேங்களா? ஸ்டார்ட் ஆகிறது 0. ஆனால் ஃபஸ்ட்டு டேர்மாக நீங்கள் எதை எடுக்கணும்னா இந்த 1 தான் எடுக்கணும். ஓகேங்களா? அப்படி எழுதணும்னா இது செகண்டு டேர்ம், இது தேர்டு டேர்ம், இது ஃபோர்த்து டேர்ம், இது ஃபிஃப்த்து டேர்ம், இது சிக்ஸ்த்து டேர்ம், இது செவன்த்து டேர்ம். இப்போ பாருங்கள், இதுதான் கரெக்டான ஆர்டர். இதுக்கு முன்னாடி நம்ம எழுதுனது 0வை ஃபஸ்ட்டு டேர்மாக எடுக்கக்கூடாது ஃபிபோனச்சி சீரீஸில். ஓகேங்களா? அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு ஃபிபோனச்சி சீரீஸ் ஸ்டார்ட் ஆகுறது தெரியும். ஆனால் இந்த மாதிரி எட்டாவது உறுப்பு ஏழாவது உறுப்பு கேட்டாங்கன்னா மாற்றி கன்ஃபியூஸ் ஆகி போட்டுருவோம். ஆனால் அந்த ஆப்ஷனும் ஆப்ஷனில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம போட்ட மாதிரி ஏ ஆப்ஷன் ஏ 3ன்றதும் ஆப்ஷனில் இருக்குது. ஆனால் சரியான விடை என்னன்னு பார்த்தோன்னா இப்போ பாருங்கள், ஏழாவது உறுப்புலேருந்து ஆறாவது உறுப்பை கழிக்கணும். ஓகேங்களா? 13லேருந்து 8 கழிக்கணும். ஓகேங்களா? 13லேருந்து 8 கழிச்சோன்னா என்ன வரும்னா 5. அப்போது ஆன்சர் என்னன்னு பார்த்தோன்னா ஆப்ஷன் பி 5. ஓகேங்களா? கீ ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் பி 5 என்பதே சரியான விடை. நீங்கள் அந்த 0வை ஃபஸ்ட்டு டேர்மாக கன்சிடர் பண்ணீங்கன்னா, ஓகேங்களா, உங்களுக்கு ஆன்சர் 3 வந்துடும். அப்போது மொத்த ஆன்சருமே தப்பாயிடும். ஓகேங்களா? நீங்கள் ஃபிபோனச்சி சீரியஸை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு டேர்மாக எது எடுக்கணும்னா 1 தான் எடுக்கணும். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மறக்கக்கூடாது. அடுத்த கேள்வி, மனோகர் என்பவர் அசல் 4500க்கு 2 ஆண்டு வட்டியாக 750 செலுத்தினால் வட்டி வீதம் என்னவாக இருக்கும்? ரொம்ப எளிமையான கேள்வி. If Manohar pay an interest of ₹750 for 2 years on the sum of 4500, find the rate of interest. இதில் ரொம்ப எளிமையான ஒரு கேள்வி. எவ்வளோன்னு பார்த்தோன்னா தனி வட்டி, வட்டி எதுவும் மென்ஷன் பண்ணல. ஸோ நம்ம தனி வட்டியிலே போடுவோம். ஓகேங்களா? 750, அசல் எவ்வளோ? 4500, PNR by 100. ஓகேங்களா? Same formula, SI equal to PNR by 100. ஓகேங்களா? 750, 4500 ரூபாய். அசல் எவ்வளோ? பி எவ்வளோ? 7500 ரூபாய். எத்தனை வருஷத்துக்குன்னு பார்த்தோம்னா 2 ஆண்டு. அப்போ என்ன எவ்வளோ? 2. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் நமக்கு தெரியாது, அதுதான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்ததாக 100. இப்போ 2 ஜீரோக்கு 2 0 கேன்சல் பண்ணிவிடுவோம். இது அடிச்சுன்னா 9 5 45, இது அடிச்சுன்னா ஒரு 5 5, பேலன்ஸ் 2, 5 5 25 0. ஓகேங்களா? இங்கே என்ன இருக்குது? 9 இருக்குது. இங்கே 2 ஆள் அடிச்சோன்னா 75. ஓகேங்களா? 2 ஆள் அடிச்சோன்னா 75.
வேறு எப்படி அடிக்கலாம்? 75 மூணாவது வாய்ப்பாடில் அடிப்போம். 3 3 9, 2 3 6, பேலன்ஸ் 1, 5 3 15. அப்போ என்ன வருதுன்னா இந்த பக்கம் 25, ஓகேங்களா? இந்த பக்கம் 25 ஈக்குவல் டு 3, ஓகேங்களா? ஈக்குவல் டு 3 இன்ட்டு ஆர் இப்படி இருக்குது. நமக்கு தேவை ஆர் தான் தேவை. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஆர் இங்கே வச்சுக்கிட்டு 25/3, ஓகேங்களா? 25/3. ஆனால் ஆப்ஷனில் பாருங்கள் 25/3 அப்படின்னு எதுவுமே இல்லை. அப்போது என்ன பண்ணியிருக்காங்க, எல்லாம் கலப்பு பின்னத்தில் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த 25 ஓகேங்களா, 25 3ஆல் வகுக்க போகிறோம். 8 3 24, ஓகேங்களா? 25ல் 24 போனால் பேலன்ஸ் 1, ஓகேங்களா? எப்பவுமே கலப்பு பின்னத்தில் எழுதும்போது நமக்கு கீழே மீதியாக கிடைக்கிற நம்பரை மேலே போடணும். நம்ம எதால் வகுத்தோமோ அந்த நம்பரை கீழே போடணும், ஓகேங்களா? மேலே நமக்கு வந்த நம்பரை முன்னாடி போடணும். அப்போ ஆன்சர் 8 1/3%, ஆப்ஷன் பி 8 1/3%. இப்போ நீங்கள் இதை பெருக்கி பார்த்தீங்கன்னா 8 3 24, 24 + 1 25/3, சேம் ஆன்சர் வருதுங்களா? அப்போது சரியான விடை இதுதான். அப்போ ஆன்சர் 8 1/3, ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான 5 கேள்விகளை பார்த்தோம். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.